ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி. ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி. ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. கடவுளை அடைவதற்கு என்ன உபாயம்? கருணை தான். கருணை இல்லாதவன் கடவுளை அடைய முடியாது. அவன் யாரிடம் கருணை காட்டுவது? கடவுளிடமா? கடவுளிடம் கருணை காட்டுவதற்கு என்ன நியாயம்? அவன் கருணை காட்டினா அவன் கருணை நீ அவன் கருணை அவன் நீ கருணை காட்டலாம், அவன் கருணை ஏற்றுக்கொள்ளணும்ல. அவன் விரும்புவது தன்னால் படைக்கப்பட்ட ஜீவராசியிடம் கருணை காட்டினால் அப்போதான் அவன் மகிழ்ச்சி அடைவான். கடவுளும் பக்தி செலுத்தலாம். ஆனால் கடவுளால் படைக்கப்பட்ட மனித இனம் மற்ற ஜீவராசிகளிடம் அன்பு செலுத்துவதே கடவுள் வழிபாடாகும். அப்போ அது ஏன் அந்த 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 வழிபாடு ஏன் அந்த வழிபாடாகவும் அது ஒரு பூஜையாகவும் கடவுள் அடைவதற்கு என்ன அது என்னையா மகிமை இருக்குன்னு கேட்டான். மற்ற உயிர்கள் மகிழ்ச்சி அடைந்தால் நமது ஆன்மாவுக்கு ஆக்கம் தரும். அட மற்ற உயிர் மகிழ்ச்சி அடைந்தால் எல்லாம் வல்ல கடவுள் மகிழ்ச்சி அடைந்தது கோப்பாகும். அப்போ எல்லாம் வல்ல கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார் என்றால் அது நமது ஆன்மாவுக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும். சரி, எல்லா உயிர்களும் துன்பப்படுது, கடவுளுக்கு துன்பப்படுவோம். என்னையா ஒரு பாம்பு அடிக்கிற, அது பாட்டு அது வந்து முன் ஜென்மத்தை செய்த பாவம் மனிதனாக இருந்து துஷ்ட ஜெந்தா மாறிடுச்சு. பாம்பு, தேளு, நட்டோக்களி, பூரா இது மாதிரி விஷ ஜந்துக்கள், சுட்ட பாம்பு, நரி, நாய், புலி, சிங்கம்லாம், சுறா, இந்த முதலை, இதெல்லாம் முன் ஜென்மத்தை செய்த பாவங்கள். அதிகமான பாவம் செஞ்சால் கள்ளி எட்டிய மரமாகவும் கள்ளி மரம் பறப்போம். ரெண்டுமே பயன்படாது. கள்ளியும் எட்டியும் பயன்படாது. அது ரொம்ப பாவம் செய்தவர்கள். தாவர வர்க்கத்திலேயே மா, பலா, வாழையாக இருக்கும். இந்த கள்ளியும் எட்டியும் எதுக்கும் பயன்படாது, அருவருப்பாக இருக்கும். ஆக முன் ஜென்மத்தை செய்த பாவத்தின் காரணமாக பாம்பு தேலாக அவன் பிறந்திருப்பான். அதை அடிக்கிறதுக்கு நம்ம நியாயம் இல்லை. அப்போ அந்த உயிரை அடிக்கும்போது அதுக்கு சாவத்துக்குள்ளானது தான். அடிக்கும்போது கடவுள் வருத்தப்படுவார். அது ஏப்பா அது போய் நீ தேவைன்னா உன்னுக்கிட்ட வந்துதா ஒதுங்கிக்க, முடிந்த அளவுக்கு அது வந்து விடுபட பார்க்குது. ஆக இந்த உயிரை கொள்ளாதே. அப்போ இந்த நினைவு இருந்தாலே பாம்பு நம்மக்கிட்ட வராது. அப்போ ஆசான் ராமலிங்க சாமிகளையோ அல்லது அருட்பெருஞ்ச ஆண்டவரை ராமலிங்க சாமி பூஜை செய்கிற மக்கள், அது தயை செஞ்சுள்ள மக்கள், அல்லது அன்னதானம் செய்யுள்ள மக்களிடம் நிச்சயமாக துஷ்டர்கள் தேலோ பாம்பு கிட்ட வராது, சந்தர்ப்பம் வராது. ஒருவன் தேலோ அல்லது பாம்பு அடிச்சிட்டானா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய சனி. அது வீட்டில் ஒரு தேள் இருக்குது, பாம்பு இருக்குது, அடிச்சு அதை வந்து எப்படியோ பிடிச்சி கொண்டு வெளியே விடுறதுக்கு முடியாது, பிடிச்ச கை கடிக்கும். அப்போ என்ன செய்யணும்? வேறு வழியே இல்லை. அப்போ என்ன செய்யணும்? குரடை பிடிச்சி வெளியே விட்டு வந்துடலாம். அப்போ அந்த ஜீவகாருண்யம் உள்ள மக்கள் வீட்டில் துஷ்ட ஜந்துகள், அந்த பாம்பு தேலோ வராது. அது என்ன காரணம்? இந்த எண்ண அழகில் தூய எண்ணெய் அந்த கருணை இருப்பதனாலே அது மாதிரி ஒரு சூழ்நிலை வராது, கடிக்காது. பாம்பு கடியோ தேள் கடியோ இருக்காது. அப்போ அது மாதிரி வரும்போது அது எந்த உயிரும் கொல்லக்கூடாது அப்படி உணர்வு. அது எப்போ வரும்னா அது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் வரும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது நான் எல்லா உயிரிடம் கருணையுடன் வாழ்வேன் என்பது கொள்கை. எல்லா உயிரிடம் அன்புடன் நடந்து கொள்வேன் என்று கொள்கை சொல்லுகின்ற ஒரு கொள்கையாகும். அதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அப்போ இது மாதிரி ஜீவராசிகளிடம் ஜீவர்களிடம் அன்பு காட்டுவது நோக்கமே நமது ஆன்மாவை ஆக்கம் பெற்றுக் கொள்வதிலும் மோட்ச லாபத்துக்கு அதுவே துணையாக இருக்கும். மற்ற உயிர்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு நம்ம மோட்சத்துக்கு என்ன தொடர்பு இருக்குன்னா, மற்ற உயிர்கள் மகிழ்ச்சி அடைந்தால் அது நம்ம ஆன்மாவுக்கு ஆக்கம் தரும், அறிவு தெளிவடையும். அறிவு தெளிந்தவர்கள் தான் உடம்பை பற்றி அறிவார்கள். அப்போ உடம்பை பற்றி அறிகிறவன் அதற்கு பலகீனங்கள், உடம்பு என்ன ஏன் வளர்ச்சி வினாடி வினாடி மாற்றம் அடையுது, பரிணாம வளர்ச்சின்னா பசி. அப்போ உடம்பு பசியால் வந்த பசியால் பசிக்கு உணவு சாப்பிட்றோம், உடம்பு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ உடம்பின் தன்மை அறிந்தவன் உயிரை அறிவான். உடல் மாசே உயிர் மாசு. அப்போ உடல் மாசு உயிர் உடல் மாசுபட்டிருக்கு, அது மும்மலத்தால், மலச்சல சுக்கிலத்தால் அல்லது மலச்சல சுரணியத்தால். அப்போ மாசுபட்ட உடம்பில் மும்மலமாகிய உடம்பில் ஆன்மா தங்கியிருக்கு, ஆன்மாவும் மாசுபட்டிருக்கு. இப்போ அன்னதானம் செய்யும்போது அல்லது மற்ற ஜீவராசியின் கருணை காட்டும் போது தெளிந்த அறிவு வரும், சிறப்பறிவு வரும். அப்போ என்ன செய்கிறான்? ஆமாம், இந்த உடம்புல குற்றம் இருக்குது, இது கடவுளால் படைக்க, கடவுள் படைக்கும் போதே சேர்த்தே படைக்கிறான்.